வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து தமிழ் இயல் ஒன்றில் செகண்ட் லெசன் பின்னாடி எத்திசையும் புகழ் மணக்கன்னு சொல்லி தமிழை பற்றி ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ் அப்படின்றதான் அதோட ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது கடல் கடந்துனா வெளிநாட்டுகளில் முதன் முதல்ல அச்சடிக்கப்பட்ட மொழி வந்து தமிழ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போர்ச்சுகீசிய நாட்டோட தலைநகர் வந்து லிஸ்பன். ஓகேவா? போர்ச்சுகீசியோட நாட்டோட தலைநகர் வந்து லிஸ்பன். அங்கே ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா அப்படின்ற நூலை வந்து முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா எனும் நூலை வந்து முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் வந்து ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வந்த இந்த நூலோட முழு பெயர் வந்து கார்டிலா டி லிங்கோவா தமிழ் இ போர்ச்சுகீஸ் அப்படின்றதான் இந்த நூலோட முழு பேர். நீங்கள் ஞாபகம் வச்சுருப்பீங்க, ஒரு தடவை குரூப் ஃபோர்லோ டூலேயோ கூட ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. புறநானூரை மொழிபெயர்த்து அந்த அந்த இதை கொடுத்து உங்களுக்கு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இதை கூட உங்களுக்கு கேட்கல. அந்த நூலோட பேர் வந்து போர்ச்சுகீஸில் ரோமன் வரி வடிவில் இதோட முழு பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, கார்டிலா டி லிங்கோ தமிழ் இ போர்ச்சுகீஸ். ஓகேவா? அடுத்து அன்ற அன்றைய காலகட்டத்திலேயே வந்து இதை இரு வண்ணங்களில் அச்சிட்ருக்காங்க. அது என்னென்ன வண்ணம்னா கருப்பு, சிவப்பு. இந்த ரெண்டு வண்ணங்கள்லையுமே வந்து அந்த காலத்திலேயே எப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலுலேயே கருப்பு சிவப்புன்ற ரெண்டு வண்ணங்களில் அச்சிட்டு இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்திய மொழிகளிலேயே கடல் கடந்து அச்சடிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் தான். இதை எந்த இதில் சொல்லியிருக்காங்கன்னா ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் இந்த இதை பற்றி சொல்லியிருக்காங்க friends. Thank you so much. இம்பார்ட்டண்டானது தான் படிச்சுக்கோங்க.